உலகெங்கும் உள்ள ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய வணக்கங்கள். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாசி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு மிகுந்த உகந்த மாதம் சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா கர்மங்களை நிகர் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருந்தது. அதனால தான் கை தை பிறந்தா வழி பிறக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா தை மாதம் உங்களுடைய அந்த கர்ம காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சீராக்கிட்டீங்கன்னா இந்த மாசி என்பது உங்களுக்கு நிறைய வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு மாதமாக தான் இனி வரக்கூடிய மாதங்கள் இருக்கும் என்பதா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாசி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக யாத்திரை செய்வது, இல்லை புதிய அந்த மந்திர உபாசனைகள்லாம் பெறுவாங்க இல்லையா, குரு மூலியமா மந்திர உபாசனை பெறுவது, மேலும் புதிய கலைகளை கற்பது. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துல தான் ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கணும் அப்படின்னு வச்சுங்க, கலை மியூசிக்காக இருந்தாலும் சரி, அனைத்து கலை ஆயக்கலை அறுபத்தி நாலு கலைகளையும் கற்கிறதுக்கு புதிதாக கற்றுக்கொள்வதுக்கு உகந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் தான். இந்த மாசி மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்த நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க, புனித நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த புண்ணிய தீர்த்த அப்படின்னு சொல்லுவாங்களே. நிறைய கோயில்களில் போனீங்கன்னா, ஏன்னா மாசி மாதம் மகம் நட்சத்திரம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அந்த தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய சிவாலயங்களில் போனீங்கன்னா அந்த புனித நீராடுதல் இல்லை அந்த தீர்த்தவாரின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாசி மாதத்தில் நடக்கும். ஸோ இந்த மாசி மாதம் வந்து ஆன்மீகத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு செல்வதற்கு உகந்த நற்பணிகளை செய்து நம்மளை மேன்மைப்படுத்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும், எந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், எந்த இடத்த சரி பண்ணால் நம்ம வாழ்க்கை இன்னும் அழகாகும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது, எந்த விஷயத்துலலாம் நம்ம சரியாக இருக்கணும், எந்தெந்த அதிர்ஷ்ட வாய்ப்பெல்லாம் நம்ம கிடைக்க போகுது, இந்த விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராசி அதிபதி வந்து நாலாம் இடத்துல இருக்கார். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ என்னன்னாக்கா பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அதன் மூலயமா சாதகமான ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் அமைய போகுது அப்படின்னு சொல்ல, கோர்ட்டு கேஸே வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும், இல்லை அதன் மூலியமாக செட்டில்மெண்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை திடீர் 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 அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சொல்ல. மேலும் என்னன்னாக்கா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அடுத்தவங்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பதன் மூலியமாகவே உங்களுக்கு ஒரு தன வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவே உங்களுக்கு பரிகாரமாக. மேலும் என்னன்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தேவையான தன வரவு என்பது இருக்கும். உங்களுக்கு செலவு ஒரு ஆயிரம் ரூபா வருதுன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபா வருமானம் வந்துடும், அதுக்கப்புறமா தான் செலவு வரும். ஸோ அந்த மாதிரியான அதிர்ஷ்ட வருமானத்தை கொடுத்துட்டு தான் செலவு வைக்கும். புரியுதுங்களா? சில பேருக்கு வந்து செலவு வச்சுட்டு வருமானம் வரும், உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துட்டு தான் அதுக்கு பின்னாடி செலவு என்பது உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னக்கா மன மகிழ்ச்சிக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் நிறைய சுப நிகழ்வுகள் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா மீனராசிக்காரர் என்பதில் நிறைய ஒரு குரூப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்குது. ஸோ நண்பர்களுடன் சேர்ந்து எங்கேயாவது வெளியூர் பயணம் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களுடன் சேர்ந்து ஏதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது ஜோதிடர்களை சந்திக்கிறதுக்கு, இல்லை நிறைய ஹவுஸ் ஸ்டேஷன் போகிறது, ஹில் ஸ்டேஷன் போகிறது, இந்த மாதிரியான எங்கேயாவது ஒரு பயணங்கள் வந்து நீண்ட தூர பயணம் இருக்குது. நிறைய பேர் என்னக்கா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் கூட செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது. அப்படியெல்லாம் நீங்கள் செல்லலைன்னா உங்களுக்கு விரயங்களும் இருக்குது கூடவே வந்து. ஏன்னா ஒரு நல்லது வந்தால் கூட ஏதாவது ஒரு கெட்டதும் வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களுக்காக ஒரு மருத்துவ விரயம் வந்து இந்த காலத்தில் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அது வந்து உங்களுடைய தூக்கம் இன்மையால் வரக்கூடிய விஷயம். நீங்கள் அதனால் என்னென்னாக்கா மீனராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டம் நல்ல தூக்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ விரயத்தை குறைச்சிக்கலாம். மேலும் என்னென்னாக்கா அம்மாவுடைய நலனுக்காக ஒரு மருத்துவ விரயம் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் என்னென்னாக்கா உங்களோட நண்பர்கள் திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்னன்னு தெரியல மச்சான், அது மாதிரி ஒரு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் அது மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு உதவிகள் வந்து மருத்துவ உதவிகள் கேட்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே போல் திடீர் என்ற பயணம் போகும்போதே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சொல்லி ஒரு விரயங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஹெல்ப் உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ அந்த ஹெல்ப்பை நீங்கள் ஹெசிடேட் பண்ணாமல் மறுக்காமல் எதையாச்சும் ஒரு விஷயங்கள் செஞ்சிடணும். புரியுதுங்களா? ஸோ அப்படி இல்லைன்னா இந்த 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 விஷயங்கள்லேருந்து விலகுவதற்கு என்னென்னா உங்கள் வீட்டை வேலை செய்கிறவங்க, உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு தேவையான சிறு சிறு உதவிகள் செய்வதன் மூலியமாக இது எல்லாமே அதிர்ஷ்ட வாய்ப்பாக மாற்றுது. ஏன்னா விரயமும் சுப விரயமாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதுவாக நடந்தால் விரயம், நாமளாக சில விரயங்கள் செய்யும்போது அது முதலீடுகளாக மாறிடும். சரிங்களா? ஸோ அதை தான் சொல்லு. ஸோ நம்ம முதலீடையும் விரயத்தையும் ஒரே விஷயமாக தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் நல்ல காரியம் செய்யும்போது உங்களுடைய செலவு விரயமாக முதலீடாக மாறும். முதலீடாக மாறும்போது அடுத்த வருங்காலங்களில் நமக்கு அது தேவைப்படும். விரயமாயிடுச்சுன்னா அது நமக்கு பயன் தராது. ஸோ அதனால் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரன் அண்ணன் கூப்பிட்டாவே ஒரு செலவு வச்சுருவாங்க. நீங்கள் யாராவது ஒருத்தர் அண்ணன் சும்மா கூப்பிட்டு பாருங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக எப்பா ஒன்றும் இல்லை, ஒரு குடும்பத்துக்காக ஏதாவது ஒன்று வேணும், குடும்பத்தில் ஒருத்தர் வேணும், இல்லை படிக்கணும், ஏதாவது ஒரு ஆயிரம் ரூபா கொடு அப்படின்னு டக்குன்னு கடன் கட்டுருவாங்க. ஸோ அதனால் எனக்கு மீனராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் அண்ணன் யாராவது இருந்தாங்க, யாராவது கூப்பிட்டா கூட உங்களை கூப்பிட்டாலும் அது நடக்கும், தெரியல. நீங்கள் கூப்பிட்டாதான் இல்லை, உங்களை யாராவது அண்ணன் அப்படின்னா கூட ஒரு விரயத்தை ஏற்படுத்த போகிறாரு அப்படின்பதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால் அண்ணன்ற உறவு மூலியமாகவும் இல்லை உங்களை யாராவது அண்ணன் கூப்பிட்டாலும் கண்டிப்பாக ஒரு சிறு விரயம் என்பது இருக்குது என்பது, அது விரயம் எவ்வளோ பண்ணுறீங்கன்றது உங்களுடைய தன்மையை பொறுத்தது அப்படின்றதான் விஷயம். ஸோ மேலும் என்னங்க, இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னங்க வீடை வீட்டை வீட்டில் ஒரு அழுத்தம் வந்து ஏற்படும். வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை அடையிறது உடையிறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் அந்த கழிவு நீர் போகக்கூடிய அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாதிப்புகள் ஏற்படலாம். இல்லை கழிவு நீர் அடைச்சிக்கிறது, இல்லை கழிவு நீர் குழாய் உடையிறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு மன அமைதியை கெடுக்கலாம். இல்லை அந்த உடைப்பட்ட விஷயங்களை சரி பண்ணுவதற்காக ஒரு விரயங்கள் ஏற்படலாம். என்றைக்கோ பார்த்தீங்கன்னா அந்த பழைய விஷயம் ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, சரி செய்வதற்காக ஏற்படக்கூடிய அந்த விரயங்கள் என்பது இல்லையா, அதை சரி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வண்டி ஏதாவது நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா இப்போ தான் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு விஷயம் இதை மாற்றணும், டயர் சரியில்லைன்னுவாங்க, பேட்ரி மாற்றணும்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்ரி இல்லை டயர் இந்த மாதிரி ஏதோ ஒன்று போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு விரயம் என்பது இருக்குது. நிறைய பேர் இந்த காலம் வாகன இன்சூரன்ஸ் போடணும்னா இப்போ நீங்கள் போட்டுடலாம் நீங்கள், ஏன்னா அதையும் நம்ம சுப விரயமாக எடுத்துக்கலாம். என்ன இப்படி இருந்தாலும் இன்சூரன்ஸ் போட போகிறீங்க தான். ஸோ அதை இந்த காலகட்டத்தில் போடும்போது அது உங்கள் விரைய அக்கௌண்ட்டில் போட அது உங்களுக்கு சுப இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட மாறிக்கலாம். ஏன்னா நாளைக்கு திருப்பியும் எப்படி இன்சூரன்ஸ் எடுக்கணும் தானே செய்யணும். ஸோ அதனால் எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் மாற்றணும், விரயம் பண்ணணும், செலவு பண்ணணும்னு இருக்கோ அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிமாணம் பரிகாரமாக இருக்கும். ஸோ அதனால் இதை கொஞ்சம் மீனராசிக்காரங்க கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். மேலும் என்னென்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சிகள் என்பது இருக்கும். இந்த வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் பிரமுகர் விஐபிஎல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலத்தில் நிறைய பயணங்கள் யூடியூப் அந்த மாதிரி ஏதாவது பங்கேற்கிறதுக்கான வெளியூர் வெளிநாடு பயணங்கள், சில பேர் யூடியூப் எடுக்கிறதுக்காகவே வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் போவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். வாடிக்கையாளர்களை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ திருமணம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் வரன் தேடுறவங்க பார்த்தீங்கன்னா வெளியில் தேடினீங்கன்னா வரன் என்பது அமையும். ஸோ இந்த காலகட்டத்தில் வரன் என்பது அமையும். ஸோ குழந்தை பேருக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ஏதாவது ஒரு விரயம் செய்யணும், இல்லைன்னா ஒன்று தூக்கத்தை வச்சுக்கணும். ஸோ இந்த தூக்கமும் விரயம் சரியாக வச்சுன்னா குழந்தை பேருக்கான பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் பெருகும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்களை சூட்சமாக செயல்பட்டீங்கன்னா வரக்கூடிய தேவையற்ற விரயங்களை குறைத்து அதையும் அதிர்ஷ்டமாக மாற்றிக்க முடியும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.